ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பேட்டரி ஸ்ப்ரேயரோட பேட்டரி எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஸ்ப்ரேயரோட பேட்டரியை கழட்டி வெளியே எடுத்துடலாம். பேட்டரிக்கு மேலே பார்த்தீங்கன்னா டிஸ்டில் வாட்டர் ஊற்றக்கூடிய 6 ஹோல்ஸ் இருக்கும். அதனுடைய கேப்பை கழட்டி எடுத்துடலாம். கழட்டி எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம டிஸ்டில் வாட்டரு அல்லது ஆசிட்டை வந்து அதில் வந்து ஃபில் பண்ணலாம். ஒரு சிரிஞ்சி எடுத்துக்கோங்க. சிரிஞ்சி எடுத்துகிட்டு அதில் வந்து ஃபில் பண்ணுங்கள். ஆசிட்டில் அல்லது டிஸ்டில் வாட்டர் பார்த்திங்கன்னா பேட்டரியோடைய ஒரு 90% அளவு வந்து அதில் வந்து ஃபில் பண்ணிக்கணும். அதிகமாகவும் ஃபில் பண்ணக்கூடாது. ஒரு 90% ஃபில் பண்ணிக்கோங்க.
ஃபில் பண்ணிவிட்டு இப்போ வந்து கேப்பு, அதனுடைய கேப்பு எல்லாத்தையும் வச்சு அதை லாக் பண்ணிடுங்க. லாக் பண்ணிவிட்டு பேட்ரி வந்து செட் பண்ணிடுங்க ஸ்ப்ரேயரில். இப்போ வந்து சார்ஜ் போட போகிறோம். பார்த்திங்கன்னா க்ரீன் லைட் எரியும். சுவிட்சு போட்டால் ரெட் லைட் எரியுது. ரெட் லைட் எரிஞ்சால் சார்ஜ் ஃபில் ஆகுதுன்னு அர்த்தம். நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.